Hanoiல இருக்கிற இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுங்க இது.
ஃபுட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. இல்லை பரோட்டா, ஏதோ சிக்கன் கறி அதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பே பண்ணிவிட்டு பார்சலை வாங்கி போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
மோடி இந்த கடைக்கு சாப்பிட வந்திருக்காராங்க.
இங்கே பாருங்கள், மோடி ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இவங்க காசுக்கு பார்த்தீங்கன்னா 7,40,880க்கு பே பண்ணிவிட்டு ஃபுட்டு வாங்கிட்டு நான் வந்துட்டேன். ரூமுக்கு வந்துட்டேன். ஃபுட்டு பாருங்க பாருங்க, கடையெல்லாம் ஜே ஜேன்னு இருக்குது. இந்த சைடும் மெயின் ரோடு.
அவ்வளோதான், பலாச்சொலையை தின்னுட்டு ஒரு தூக்கம் போட்டுட்டேன். தூங்கி முழிச்சா பையன் மிஸ்டு கால், 2-3 மிஸ்டு கால். அவன் பயந்துருப்பான், என்னமோ ஆச்சு இவளுக்கு காணும் ஆளையேன்னு. அப்போ இன்னும் 4 மணி நேரம் இருக்குது வர்றதுக்கு.
வாங்க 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 வாங்க.
அம்மாவுக்கு சக்கை வாங்கிட்டு இருக்கு. இந்தியன் சாப்பாடு விடு விடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுங்க. இது வந்து என் பையன் வந்து இதில் ஃபுட்டு வேணும் நைட்டுக்கு அப்படின்னு சொல்லி, நான் ஆர்டர் போடுறேன், நீ போய் வாங்கிட்டு வரியா அப்படின்னு கேட்டான். வாட்ஸ்அப்பில் ஆர்ட்ரு போட்டுடுறேம்மா, அதுக்கப்புறம் நீ போய் பணம் என்னால் பே பண்ண முடியலன்னா நீ பே பண்ணிவிட்டு ஆர்ட்ரு சொல்லி வாங்கிட்டு வந்துடு ரூமுக்கு அப்படின்னு சொன்னான். சரின்னு நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அவன் வந்து ஆர்ட்ரு போடுற வரைக்கும் பார்த்துட்டு ஆர்ட்ரு போடுறேன் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். சரின்ட்டு நான் அது வரைக்கும் சும்மா நிற்காம, அது ஒரு இடத்துல நிற்கிறது அது ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. அதனால் சரின்ட்டு இப்படியே நடந்து ரெண்டு பக்கமும் போய் வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் Hanoi. நல்லா பெரிய பெரிய கட்டடங்கள் சுற்றி இருக்குது. எல்லாமே வந்து ஹோட்டல்ஸ் மாதிரி தான் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. நிறைய ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்டு, அப்புறம் கடைங்க ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இடத்துல. சரி, இந்த கார்னர் வரைக்கும் போயிட்டு அப்படியே திரும்பி வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு சைடும் வீடியோ எடுத்துகிட்டு திரும்பிட்டேங்க. அது வரைக்கும் என் பையன் இன்னும் ஆர்டர் போடலை. நான் திரும்பி வந்து திரும்பியும் பாருங்கள் அந்த கடையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே வந்தேன். ஒன்றுமே பயம் தெரியலைங்க, தனியாக போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இல்லை, பயம் தெரியல.
இது வந்து இந்தியன் ஃபுட்டு ரெஸ்டாரண்ட். இது ஃபுட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. ஆனால் இப்போ நான் பேசுகிறது காதில் விழுகுதான்னு தெரியல. பரோட்டா, ஏதோ சிக்கன் கறி அதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிட்டான் பையன். நான் வந்து பே பண்ணிவிட்டு பார்சலை வாங்கி போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பையன் இன்னும் வரல, அவன் வந்துட்டுருக்கான் பஸ்ஸில். நான் Hanoi வந்துட்டேன். எப்போ வந்தேன்னா நான் வந்து மதியானமே வந்துட்டேன். நிறைய பேர் சாப்பிட வந்துட்டுருக்காங்க அந்த ஹோட்டலுக்கு. மேலே அப்ஸ்டர்ஸில் வந்து பஃபட் இருக்கும் போல இருக்குது, அதனால எல்லோரும் மேலே போயிட்டுருக்காங்க. நான் வந்து பார்சல் வாங்குறதுக்காக இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
வரப்பே லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டு பையனுக்கு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கேன். திருப்பி போகிறது ஈஸி தான், ஸ்ட்ரைட் ரோடு தான். இருந்தாலும் என் பையன் பயந்துக்கிட்டு நீ திரும்பி போகிறப்ப எனக்கு வந்து ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கான். நான் ஃபோன் பண்ணிட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டே நான் ரூமுக்கு போயிடுவேன். அப்புறம் ஃபுட்டு வந்தோடனே எப்படி இருக்குன்னு நான் ரூமில் போய் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுட்டெல்லாம் ஹனாயில், வியட்நாம் கேபிட்டல் ஹனாய், அங்கே தான் இருக்கேன் நான். இப்போ ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குது பார்ப்போம்.
மோடி இந்த கடைக்கு சாப்பிட வந்திருக்காராங்க. மோடி ஃபோட்டோ அங்கே இருக்கு பாருங்க.
இவங்க காசுக்கு பார்த்தீங்கன்னா 7,40,880க்கு பே பண்ணிவிட்டு இந்த 4 ஃபுட்டும் ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்கோம். இவ்வளோ அமௌண்ட் ஆகிருக்கு. ஆனால் கம்மி தான், நம்ம காசுக்கு ரொம்ப கம்மி தான் இது. இதை பே பண்ணிவிட்டு நான் உட்காந்துருக்கேங்க. ஃபுட்டு வந்தோன்னே வாங்கிட்டு நான் ரூமுக்கு போயிட்டு அப்புறம் பிள்ளைங்க வந்தோடனே சாப்பிட்றப்ப உங்களுக்கு நான் ஃபுட்டெல்லாம் காட்டுறேன். என்னென்ன ஃபுட்டு எப்படி இருக்குன்னு, என்னென்ன ஃபுட்டுன்னு இருங்க, வாட்ஸ்அப்பில் இருக்குது, நான் சொல்கிறேன். கேரளா வறுத்தரைச்ச chicken curry, saffron rice, paneer butter masala, plain parotta இதான் போல் இருக்குது. இதில் ஏதோ சேஞ்ச் வேறு பண்ணாங்க. ஏதோ கேரளா இது இல்லை அப்படின்னாங்க, அதுக்கு பதிலாக வேறு சொல்லியிருக்கு. பார்ப்போம், வந்தால் தான் தெரியும்.
ஸ்ட்ரீட்டில் நிறைய கடையெல்லாம் இருக்குது, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நைட்டில் வந்து இங்கே கொஞ்சம் நல்லா செம்மையாக இருக்குது, ரோட்டு கடையெல்லாம் நிறைய இருக்குது.
ஃபுட்டு வந்துருச்சு, கிளம்புவோமா? ஃபுட்டு வாங்கிட்டு நான் வந்துட்டேன், ரூமுக்கு வந்துட்டேன். ஃபுட்டு பாருங்க, பையன் வந்ததுக்கப்புறம் என்ன சாப்பாடு இருக்குன்னு பிரித்து காட்டுறேன். வீடியோ எடுக்க ஞாபகம் இருந்தால் வீடியோ எடுப்பேன், இல்லைன்னா இதான் ஃபுட்டு. எப்படியோ போய் அந்த கடையில் சொல்லி எப்படியோ வாங்கியாச்சு, பே பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி பாருங்க, வியட்நாம் ஹனாயில் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்க. இப்போ டைம் என்னன்னு தெரியல, இருக்கு ஊரே ஜேஜேன்னு இருக்கு. நான் காட்டுறேன் பாருங்களேன் மேலேருந்து. அங்கே பாருங்க, கடையெல்லாம் ஜேஜேன்னு இருக்குது. இந்த சைடும் மெயின் ரோடு, இந்த ஆப்போசிட் சைடு போனாலும் மெயின் ரோடு தான். எல்லாமே பெரிய பெரிய பில்டிங், எல்லாம் ஃபுல்லாக ஹோட்டல்ஸாக இருக்குங்க. Hanoi Hanoi அன்றைக்கி நான் நல்லா சுற்று சுற்றுன்னு சுற்றியாச்சு. இந்த ஏரியாக்குள்ளேயே 2 தடவை 3 தடவை சுற்றிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க. தம்பி வந்தோடனே ஃபுட்டை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். ஹனாய் கீழே வந்து பலாச்சோளம் வாங்கி தின்னாச்சு. அப்புறம் வந்து கீழே நிறைய, அதாவது பார்லர் நிறைய இருக்குங்க. நான் இங்கேயே வந்து இன்னைக்கு ஃபுல்லாக பண்ணியிருக்கலாம் என் தலைக்கு அங்கே பண்ணதுக்கு.
இங்கே வந்து பண்ணிருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோதான், பலாச்சொலையை தின்னுட்டு ஒரு தூக்கம் போட்டுட்டேன். தூங்கி முழிச்சா பையன் மிஸ்டு கால், 2-3 மிஸ்டு கால். அவன் பயந்துருப்பான், என்னமோ ஆச்சு இவளுக்கு காணும் ஆளையேன்னு. அப்புறம் முழிச்சிட்டு அப்புறம் தான் போய் சாப்பாடெலாம் வாங்கி வச்சுட்டு, ஆர்டர் போட்டானா அந்த சாப்பாடெலாம் வாங்கி வச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு திருப்பியும் படுத்திருக்கேன். நான் எடுத்த வீடியோவே நான் பார்த்துட்டு படுத்திருக்கேன். அவ்வளோதான், அவங்க 1 மணிக்கு தான் வருவாங்களாம். இப்போ என்ன டைம் ஆகுது? இப்போ தான் 9:15 ஆகுது. இன்னும் 10:15, 11:15, 12:15, 1:15ன்னு அப்போ இன்னும் 4 மணி நேரம் இருக்குது வர்றதுக்கு. சரி பார்ப்போம். தூக்கம் வரல, கொஞ்ச நாளைக்கு தூங்கிட்டேன். முழிச்சிட்ருக்கேன். அம்மாடி முடியல. ஆனால் டயர்டாயிடுச்சு, உடம்பெல்லாம் வலி, சரியான வலிப்பா. அந்த ஃப்ளைட்டில் எல்லாம் உட்காந்துட்டு வரவே முடியல. இப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரே ஃப்ளைட்டாக இருந்தால் சக்குன்னு வந்திருக்கலாம். சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூர்லேருந்து Hanoi போகிறது அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாக தான் அலைஞ்சிருக்கேன் நான். ஸ்ட்ரைட் ஃப்ளைட்டாக இருந்தால் ஈஸியாக இருக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி போட்டாச்சு, பரவாயில்ல. வந்து ரெஸ்ட் எடுத்தோன்னா கொஞ்சம் நார்மலாகிடுச்சு. கண்ணெல்லாம் சரியான எரிச்சல். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. கண்ணுக்கு கூட ட்ராப்ஸ் போடலாம்ல, ட்ராப்ஸ் போட்டுட்டு சரி படுத்து கிடப்போம். வாங்க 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 வாங்க. ஓ welcome snack சக்கை இருக்கு.
அம்மா போய் சக்கை வாங்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியன் சாப்பாடு இருக்கு. விடு விடு.
வாங்க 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 வாங்க. அப்பா பெரிய பெரிய மூட்டையை கட்டிக்கிட்டு வந்திருக்கீங்களே. என் பிள்ளைங்க வந்துருச்சு.
என்ன இவ்வளோ பிரைட்டா இருக்கு?
ஆ வெயிட்டாக இருக்கு.
நாங்க தூங்கி எந்திரிச்சோம், நீ தூங்கி எந்திரிச்சியா?
நான் தான் கொஞ்ச நாளைக்கு தூங்கணும்ல சாயங்காலம்.
சீப்பு தொலைச்சிட்டோம், அதனால என் முடி இப்படியே தான் இருந்தது.
ஆ
நாளைக்கு சீவை.
ஐயே, சீப்பு வாங்க வேண்டியது தானே?
அம்மா, அந்த மலையில கிராமத்துல எங்கம்மா சீப்புனா என்னன்னே தெரியாதுமா யாருக்கும்.
ஓ, ஒன்றும் கிடைக்காதா? இங்கே எல்லாம் வாங்கிக்கலாண்டி, இங்கே கடத்தெரு ஃபுல்லாக.
வாங்கிட்டோம், கீழே வந்து அங்கேயே வாங்கிட்டோம்.
ஆ நல்லா சுருண்டு கிடக்கு முடி. பசியில் நான் வாங்கி வச்சிருந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஃபுட்டு எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நான் வேற பொடி இட்லி கொண்டு போயிருந்தேன்னா அதையும் வச்சு சாப்பிட்டாங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.